டான்சரும் ஆக்டருமான raghava lawrence சாதாரண ஆளா இருந்து எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்தாருங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இவரு சின்ன வயசா இருக்கும்போது பிரெயின் டியூமரால பாதிக்கப்பட்டு இருந்தாருங்க. அதனால இவரு ஸ்கூலுக்கு ஒழுங்கா போக முடியல. இவங்க அம்மா ரொம்பவும் மனசு வேதனைப்பட்டு ராகவேந்திரா சாமி கிட்ட வேண்டி இவருக்கு குணமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இவரு ராகவேந்திரா சாமியோட தீவிர பக்தரா ஆயிட்டாராம். இவருக்கு குணமா இருந்தாலும் படிக்காதனால இவருக்கு வேலை வாய்ப்பு சரியா அமையலைங்க. குடும்ப சூழ்நிலையினால இவர் ஒரு வேலை தேடலான்னு முடிவு பண்ணி வேலை தேடிட்டு இருந்தாருங்க. அப்போ ஃபைட் மாஸ்டரான சூப்பர் சுப்பராயன் கிட்ட கார் கிளீனரா ஜாயின் பண்ணியிருக்காரு. இவரோட வேலையே காரை துடைக்கிறது தாங்க. அதுல கிடைக்கிற கொஞ்ச சம்பளத்தையும் தன்னோட குடும்பத்துக்கு கொடுத்துருவாராமாங்க. இவரு என்னதான் கார் கிளீனரா இருந்தாலும் இவருக்குன்னு ஒரு தனித்திறமை இருந்துச்சுங்க. அது என்னன்னா இவரு சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் மேல ரொம்பவும் இன்ட்ரெஸ்டா இருந்தாருங்க. பல திருவிழால டான்ஸும் ஆடி இருக்காரு. ஒரு சந்தர்ப்பத்துல டான்ஸை பார்த்த நம்ம சூப்பர் ஸ்டார் அவரை அப்ரிஷியேட் பண்ணி dancer கிளப்ல மெம்பரா சேர்த்தி விட்டாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த மெம்பர்ஷிப்புக்கு உண்டான பணத்தை நம்ம ரஜினியே கொடுத்தாராமங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு படத்துல நடிக்க சான்ஸ் கிடைச்சிச்சுங்க. ஆனா அந்த படம் சரியா ஓடல. இருந்தாலும் இவரோட டேலண்ட்டை நோட் பண்ண சிரஞ்சீவி 1997 ரிலீஸ் ஆன ஹிட்லர் மூவில கோரியோகிராஃபரா போட்டாரு. இவரு இது வரைக்கும் 4 பிலிம்பேர் அவார்டும் 3 நந்தி அவார்டும் வாங்கியிருக்காருங்க. இவரு சைட்ல சோசியல் ஆக்டிவிட்டிஸ்லயும் ஈடுபட்டு இருந்தாருங்க. இவரே தன்னோட சொந்த முயற்சியால ஒரு புதுமையை படைக்க முடியும்னு எல்லா பேய் படத்துக்கும் மாறாக பேய் படத்துலயும் காமெடி கொடுக்க முடியும்னு முனிங்கிற படத்துல நடிச்சு இயக்கினாரு. அந்த படம் இவருக்கு வெற்றியை கொடுத்துச்சுங்க. இந்த வெற்றி மூலியமா இவரு இதே மாதிரி அடுத்தடுத்த படங்களை உருவாக்கலாம்னு முடிவு பண்ணி காஞ்சனா 1, காஞ்சனா 2 போன்ற படத்தை இயக்கி அதுலயும் வெற்றி கண்டு பேய் படத்துக்குன்னு ஒரு ட்ரெண்டை உருவாக்குனாருங்க. இப்போ ரீசெண்டா raghava lawrence சிவலிங்காங்கிற படத்துல நடிச்சு அந்த படம் வெற்றிகரமா திரையரங்குல ஓடிட்டு இருக்குங்க. இதுல வர வருமானத்தை வச்சு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராராமாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.